Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு மூணு தேங்காய் எடுத்திருக்கேன். மூணு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன், பத்தைகளாக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தோல் சீவிடணும். அப்படியே செஞ்சால் தேங்காய் பர்பி கலராக இருக்கும். நம்ம தோல் சீவிட்டு செய்யும்போது நமக்கு நல்ல பியூர் ஒயிட்டில் கிடைக்கும். அதனால தான் நம்ம தோல் சீவிடுறோம். இந்த மாதிரி பீலர் வச்சு நம்ம தோல் சீவிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லாமே கம்ப்ளீட்டாக சீவியாச்சு. நல்லா பியூராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பிள்ளை வில்லைகளாக நம்ம பண்ணிக்கணும். எதுக்காகனா அப்போ தான் மிக்சியில் தான் நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா நம்ம இது துருவி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நிறையா செய்கிறனால. நாம் வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைக்கும்போது நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா ஸ்மூத்தாகவும் நமக்கு கிடைக்கும். நம்ம துருவும் போது கொஞ்சம் பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுக்கும்போது நமக்கு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். அதனால தான் அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக பத்தைகளாக நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கு. இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், கம்ப்ளீட்டாக நான் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இது ஒரு மூணு பார்ட்டாக பிரித்து நான் அரைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்த பார்ட்டு போட்டுக்கிறேன். இதையும் நம்ம பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடு விட்டு ஒரு செகண்ட் அரைச்சாவே போதும், நமக்கு நல்ல பூ பூவாக வந்துடும். பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வானல் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா சோ பாருங்கள், நல்லா அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணும்போது வேகமாக வச்சு பல் சாரி ஃப்ளேமை வந்து வேகமாக வச்சு செய்யணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். நம்ம ஃப்ளேமை கூட்டியும் குறைச்சியும் தான் நம்ம செய்யணும். வறுக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும்.
பாருங்கள், இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நமக்கு வந்திருக்கு தேங்காய் துருவல். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை போட்டுக்கணும். இந்த கப்பில் முக்கால் கப்பளவு, எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் வந்து முக்கால் கப் அளவு சர்க்கரை போட்டுக்கணும். இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் ரெண்டு கப்பு வந்து நம்ம தேங்காய் துருவல் இருந்தது, அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை போட்டிருக்கோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், கரெக்டாக இருக்கும். அப்போ தான் டக்குன்னு பாகு நமக்கு கிடச்சிரும். நம்ம தண்ணி நிறையா ஊற்றிட்டா ரொம்ப நேரம் ஆகும் பாகு கிடைக்கிறதுக்கு. அதனால் முக்கால் கப்பில் வந்து ஒரு கப்பளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ஒரு இது அஞ்சு நிமிஷம் மாதிரி நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மண் சட்டி தான் வச்சுருக்கேன். இதில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்பப்போ கிளறி நம்ம பாகு பதம் வந்துருச்சா நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை நான் தட்டி இதோட வாசனைக்காக போட்டுக்கிறேன். ஃப்ளேமை கூட்டியும் குறைச்சியும் நம்ம செஞ்சு செய்யணும் இதை. இன்னும் பாகுப்பதம் வரலை, அதாவது ஒரு கம்பி பாகுப்பதம் வரணும். இதில் வந்து பாகுப்பதம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து தேங்காய் பர்பி வந்து வில்லைகளாக கிடைக்கும். இல்லாட்டினா வில்லைகள் பிடிக்க வர பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. இப்படி கையில் செய்யும்போது ஒரு இப்படி கம்பியாட்டம் பிசுக்காட்டம் வரணும். ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க, இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம தேங்காய் தூளை இதில் போட்டு கிளறிட வேண்டியதுதான். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து நமக்கு ப இதோட தேங்காய் பர்பியோட பதம் கிடைக்கிறதுக்கு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். நம்ம தண்ணியாக இருக்கும்போது எடுத்தாலும் நமக்கு வந்து தே தேங்காய் பர்பி வந்து வில்லைகளாக வராது, வில்லைகள் போட வராது. அதே மாதிரி பதம் விட்டு தவறி அதிக நேரம் வச்சுட்டாலும் நமக்கு வந்து தேங்காய் பர்பி வில்லைகளாக போட வராது. அதனால் கரெக்டான பதம் முக்கியம். அதனால் எட்டுலேருந்து பத்து நிமிஷங்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி த கொஞ்சம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. பாரு, தண்ணியாக இருக்குது. இது நல்லா சுண்டி நல்லா அப்படி கெ இப்படி தூக்கி போடும்போது நல்லா அப்படி கெட்டியாக தெரியணும். அந்த பதம் தான் முக்கியம். ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து தேங்காய் பருப்பி ரெடியான இதில் கொட்டி வில்லைகள் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
தட்டு ஃபுல்லாக நான் வந்து நெய் தடவி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இன்னும் வந்து பதம் வரல. இன்னும் ஒரு ஒரு மூணு நிமிஷமாவது கிளறணும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கெட்டியாக தெரியணும். அந்த பதத்தில் நம்ம எடுக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறலாம். இன்னொரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம மொத்தமாக ரெண்டு ஸ்பூன் நெய் தான் விட்டுருக்கோம். அதுவும் சின்ன ஸ்பூனில் தான் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். அதனால் நெய்யும் அதிகமாக தேவைப்படாது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறலாம். பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இதை வந்து நம்ம நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடாக இருக்கும்போதே நம்ம டக்குன்னு கொட்டிடணும். நெய் தடவின தட்டை நல்லா பரப்பி விட்டுக்கலாம். ஒரு தோசை திருப்பி எடுத்து இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுக்கணும். அப்போ தான் மேடும் பள்ளம் இல்லாத நமக்கு வந்து தேங்காய் பருப்பி வந்து கரெக்ட் லெவலில் கிடைக்கும். நம்ம தோசை திருப்பியில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். அப்போ தான் ஒட்டாத வரும். நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கணும். இது நல்லா ஆற ஒரு ஓரளவுக்கு நல்லா ஆறுனதும் நம்ம இந்த மாதிரி வில்லைகளாக போடணும். சூடாக இருக்கும்போது நம்ம போட வராது. கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆன வாட்டி நம்ம இந்த மாதிரி வில்லைகள் போட்டால் கரெக்டாக இருக்கும். நமக்கு நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து வில்லைகள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் போடுறேன். ஆறி எடுக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். இந்த பர்பி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். நான் கொஞ்சம் எடுத்து ஓரமாக இருக்கிறது வந்து ரெடி ஆகிடுச்சா ரெடி ஆகிடுச்சான்னு பார்த்து ஒவ்வொன்றா எடுத்து ரெண்டு பர்பி நான் சாப்பிட்டுட்டேன். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இந்த பர்பி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லீவுக்கு குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் பர்பி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான், அதனால் நல்லா தாராளமாக கொடுக்கலாம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக நான் எல்லா தே பர்பியும் எடுத்துட்டேன். இதை ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். இந்த அட்டகாசமான தேங்காய் பர்பி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்று சாப்பிட்டாவே வயிறு நல்லா ஃபில்லிங் ஆயிரும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான டிஷ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.